விருச்சிக ராசிக்காரர்களே, முதல் பணமழை நிற்காமல் பொழியும். ராஜயோகத்தின் சக்தி காரணமாக வாழ்க்கை முழுவதும் உயர்வு மட்டுமே. அதாவது விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாகவும் குறைவாக பேசுபவர்களாகவும் எதையும் வெளிப்படையாக காட்டாதவர்களாகவும் தோன்றினாலும் அவர்களுக்குள் முழு உலகமே கொந்தளித்து கொண்டிருக்கும். இவர்களின் மனம் மிக ஆழமானது. சாதாரணமாக யாரும் எட்ட முடியாத ஆழத்தில் சிந்திக்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. ஒருமுறை எதையாவது மனதில் பதிய வைத்து கொண்டால் அதை எவ்வளவு காலமானாலும் மறக்காத நினைவாற்றல் இவர்களுக்கிடையே மிகப்பெரிய பலமும் சில நேரங்களில் சோதனையும் ஆகும். இவர்களை புரிந்து கொள்வது எளிதல்ல. ஆனால் புரிந்து கொண்டால் அந்த உறவு வாழ்நாள் முழுவதும் உடையாத பிணைப்பாக மாறும். விருச்சிகம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய அடையாளம் அவர்களின் உள்ளார்ந்த வலிமை. வாழ்க்கையை எத்தனை முறை உடைத்தாலும் ஒவ்வொரு முறையும் இன்னும் பலமாக எழுந்து நிற்பவர்கள் இவர்கள்தான். தோல்வி, அவமானம், இழப்பு போன்றவை இவர்களை முறியடிக்காது. மாறாக அதையே எரிபொருளாக மாற்றிக்கொண்டு முன்னேறும் அபூர்வ சக்தி இவர்களுக்கு உண்டு. பிறர் உடைந்து போகும் இடத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் தங்களுக்குள் மறைந்திருக்கும் இரும்பு மனதை கண்டெடுப்பார்கள். இந்த தைரியம் வெளிப்படையாக தெரியாது. ஆனால் காலம் வரும்போது அதிரடியாக வெளிப்படும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் மனித மனதை வாசிப்பதில் வல்லவர்கள். யார் உண்மை பேசுகிறார்கள், யார் முகமூடி அணிந்திருக்கிறார்கள் என்பதை வார்த்தைகள் இல்லாமலே உணர்ந்து விடுவார்கள். அதனால்தான் இவர்கள் அனைவரிடமும் உடனடியாக நெருக்கம் காட்ட மாட்டார்கள். நம்பிக்கை கிடைக்காமல் இவர்களின் உள்ளம் உலகத்திற்குள் யாரையும் அனுமதிக்க மாட்டார்கள். ஒருமுறை நம்பிக்கை வைத்துவிட்டால் அந்த நபருக்காக எல்லாவற்றையும் செய்ய தயாராக இருப்பார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை உடைந்தால் திரும்ப அந்த கதவை திறப்பது அரிது. விருச்சிகம் ராசிக்காரர்களின் காதல் சாதாரணமானது அல்ல. அது தீவிரமானது, ஆழமானது, முழுமையானது. இவர்கள் காதலில் பாதி மனம் வைத்து நடக்க மாட்டார்கள். நேசித்தால் முழுவதுமாக நேசிப்பார்கள். துரோகம் செய்தால் அந்த வலி அவர்களுக்குள் உள்ளுக்குள் தீயாக எரியச் செய்யும். காதலில் உரிமை உணர்வு அதிகம் இருக்கும். ஆனால் அது கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் அல்ல, பாதுகாக்கும் நோக்கத்தில் இருக்கும். இவர்களை உண்மையாக நேசித்தால் வாழ்க்கை முழுவதும் உறுதியான துணையாக நிற்பார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் குடும்பத்திற்காக வெளியில் செல்லாமல் பல தியாகங்களை செய்வார்கள். புகழ் வேண்டாம், பாராட்டு வேண்டாம், குடும்பம் நிம்மதியாக இருந்தால் போதும் என்பதே இவர்களின் மனநிலை. குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் அதை வெளியில் தெரியாமல் தாங்களே சுமந்து தீர்க்க முயல்வார்கள். இதனால் சில நேரங்களில் மன அழுத்தம் அதிகரிக்கும். ஆனால் குடும்பத்தை கைவிடும் எண்ணம் இவர்களுக்கு ஒருபோதும் வராது. இந்த மௌன தியாகமே இவர்களின் மணந்த பரந்த மனப்பண்பாகும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஆராய்ச்சி, ரகசியம், அதிகாரம், கட்டுப்பாடு தேவைப்படும் துறைகளில் மிகச்சிறப்பாக செயல்படுவார்கள். போலீஸ், இராணுவம், மருத்துவம், உளவியல், ஆராய்ச்சி, அரசியல், நிர்வாகம், வணிக, வேளாண்மை போன்ற துறைகள் இவர்களுக்கு ஏற்றவே. மேலேற வேண்டும் அந்த ஆசை இருக்கும். ஆனால் அதற்காக யாரிடமும் அடிமையாக நடக்க மாட்டார்கள். மெதுவாகவும் உறுதியாகவும் உச்ச நிலையை அடைவதே இவர்களின் பாணி. விருச்சிகம் ராசிக்காரர்கள் பணத்தை வெறும் ஆடம்பரத்திற்காக அல்ல, பாதுகாப்பிற்காக சேர்ப்பார்கள். எதிர்காலம் குறித்து எப்போதும் ஒரு கணக்கு மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரே நாளில் பணம் கிடைக்கும் யோகமும் அதே நேரத்தில் அனைத்தும் இழக்கும் சோதனைகளும் இவர்களின் வாழ்க்கையில் மாறி மாறி வரும். ஆனால் ஒவ்வொரு முறையும் பணத்தை மீண்டும் ஈர்க்கும் அபூர்வ சக்தி இவர்களுக்கு உண்டு. வாழ்க்கையில் பிற்காலத்தில் நிலையான செல்வமும் அதிகாரமும் கிடைப்பது பலருக்கும் உறுதி.
விருச்சிகம் ராசிக்காரர்கள் சாதாரண ஆன்மீகத்தை விட ஆழமான மறைஞானம், தத்துவம், வாழ்க்கையின் ரகசியங்கள் குறித்து ஈர்ப்பு கொண்டவர்கள். மரணம், மறுபிறப்பு, கர்மா, விதி போன்ற விஷயங்களில் ஆழமாக சிந்திப்பார்கள். வாழ்க்கையில் ஒரு கட்டத்திற்கு பிறகு ஆன்மீகம் இவர்களை முழுமையாக மாற்றும். பழைய நான் மரித்து புதிய நான் பிறக்கும் அனுபவம் இவர்களுக்கு பலமுறை நிகழும். இதுவே விருச்சிகம் ராசியின் தெய்வீக ரகசியம். விருச்சிகம் ராசிக்காரர்கள் இந்த உலகத்திற்கு வலிமை என்றால் என்ன, மாற்றம் என்றால் என்ன, மீண்டும் எழுதல் என்றால் என்ன என்பதை கற்றுக் கொடுக்க வந்தவர்கள். இவர்களின் வாழ்க்கை எளிதாக இருக்காது, ஆனால் அர்த்தமில்லாமல் இருக்காது. ஒவ்வொரு வழியும் இவர்களை இன்னும் ஆழமான மனிதராக மாற்றும். சாம்பலிலிருந்து எழும் அக்னி பறவை போல மீண்டும் மீண்டும் உயர்வதே இவர்களின் வாழ்க்கை பயணம். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களின் ராஜயோகம் என்பது பிற ராசிகளைப் போல எளிதாக கிடைப்பது அல்ல. இது போராட்டம், வீழ்ச்சி, மீண்டும் எழுதல் ஆகிய மூன்று நிலையை கடந்து உருவாகும் ஒரு உயர்ந்த யோகம். இவர்கள் வாழ்க்கையில் பலமுறை கீழே தள்ளப்படுவார்கள். சில நேரங்களில் துரோகம், அவமதிப்பு, நஷ்டம் போன்ற அனுபவங்களையும் சந்திப்பார்கள். ஆனால் அந்த ஒவ்வொரு வீழ்ச்சியும் அவர்களை சிதைக்க அல்ல, அரசனாக்கவே வரும். ஒருமுறை அதிகாரம் கையில் வந்துவிட்டால் அதை யாரும் எளிதில் படிக்க முடியாது. அரசியல், நிர்வாகம், பெரிய நிறுவன தலைமை, இராணுவம், பாதுகாப்புத்துறை போன்றவற்றில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் ராஜ வாழ்க்கையை அனுபவிக்கும் வாய்ப்பு மிக அதிகம். அதே போல விருச்சிகம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளுக்குள் தீவிர உணர்ச்சிகளால் நிரம்பியிருக்கும். வாழ்க்கை துணையை அவர்கள் வெறும் துணையாக அல்ல, தங்களின் ஒரு பகுதியாகவே கருதுவார்கள். அதனால் உரிமை உணர்வு அதிகமாக இருக்கும். அந்த உரிமை உணர்வு பாதுகாப்பாக மாறினால் திருமணம் சொர்க்கமாகும், சந்தேகமாக மாறினால் சோதனையாகும். ஆனால் உண்மையும் நேர்மையும் இருந்தால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் துரோகமின்றி துணையாக நிற்பார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கையில் வெளியில் சொல்ல முடியாத பல ரகசிய உணர்ச்சிகள் இருக்கும். சில காதல்கள் உலகத்திற்கு தெரியாமல் மனதிற்குள் எரிந்து கொண்டே இருக்கும். ஆசை, விருப்பம், ஈர்ப்பு ஆகியவை மிக தீவிரமாக இருப்பதால் காதல் இவர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டதாகவே இருக்கும். ஆனால் அந்த காதல் முடிந்தால் அதன் தாக்கம் நீண்ட காலம் மனதில் பதியும். இதனால் காதலில் நம்பிக்கை வைப்பதில் இவர்களுக்கு காலம் பிடிக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் பகையை உடனடியாக வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் காத்திருப்பார்கள். சரியான தருணத்தை தங்களை காயப்படுத்தியதை அவர்கள் மறக்க மாட்டார்கள். ஆனால் உடனடியாக பழி வாங்குவதில்லை. காலத்திடம் ஒப்படைப்பார்கள். பல நேரங்களில் அவர்களுக்கு எதையும் செய்ய வேண்டியதில்லை. வாழ்க்கை தானாகவே பதிலடி கொடுக்கும். ஆனால் எல்லை மீறி அடக்க முயன்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் பழிவாங்கும் பக்கம் மிக தீவிரமாக வெளிப்படும். அதனால் இவர்களை பகையாக வைத்துக் கொள்வதை விட நண்பனாக வைத்துக் கொள்வதே புத்திசாலித்தனம். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கையிருப்பு நிறைய இருக்கும். இழந்த பொருள்கள் மீண்டும் கிடைக்கும். யோகமான மாதமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இணக்கங்கள் ஏற்படும். குருவுக்கும் சுக்கிரனுக்கும் இடையே நல்ல தொடர்பு ஏற்படுவதால் நல்ல வருமானம் உண்டாகும். நல்ல வருமானத்தையும் தரும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் வருமானங்கள் பெருகும். திருமணமாகும் யோகங்கள் உண்டு. புதிய வரவுகள் ஏற்படும். அரசு வழி காரியங்கள் அனுகூலமாக முடியும். அரசு அதிகாரிகள் சில விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. லஞ்சம் தொடர்பான விஷயங்களில் சிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. அரசியல்வாதிகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். மகள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். சனி 5இல் இருப்பதால் உங்கள் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். சில விஷயங்களில் தாமதமானாலும் வெற்றிகள் உண்டாகும்.
வீடு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது. குரு 8இல் அமர்ந்திருப்பதால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 6ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை வாய்ப்பின்களால் வருமானம் உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எதிரிகளோடு கடுமையான வாக்குவாதங்கள் நடக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், பாதிப்புகள் ஏற்படும். செரிமான கோளாறுகள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. திருமணம் சந்தோஷம் உண்டாகும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு வாய்ப்புகள் கூடி வரும். அஷ்டமத்தில் குரு அமர்ந்திருப்பதால் நிறைய செலவுகள், திடீர் செலவுகள் ஏற்படும். திடீர் தனவரவுகள் ஏற்படும். யாருக்கும் வாக்கு கொடுப்பதை தவிர்ப்பதும் நல்லது. 10ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் உத்தியோகஸ்தானத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். புதிய உத்தியோகம் கிடைக்கும் யோகங்கள் உண்டாகும். தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் ஏற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் நினைத்த காரியங்களில் வெற்றிகள் ஏற்படும். நல்ல வருமானம் பெறுவீர்கள். இழந்த காசு பணம் மீண்டும் வந்து சேரும். தனஸ்தானத்தில் 4 கிரகங்கள் இருப்பதால் சிவகாமி சுந்தரி வழிபாடு உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றங்கள் காணப்படும். உங்கள் தகவல் அமைப்பு திறன் மற்றும் புத்திசாலித்தனம் பணியிடத்தில் பாராட்டை பெறும். அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை முக்கியமான நாட்கள். அந்த நாட்களில் சிவபெருமான் அல்லது காளி முருகன் வழிபாடு செய்வது மன வலிமைகளையும் பாதுகாப்பையும் தரும். கோபத்தை அடக்கி கொண்டு உடற்பயிற்சி, தியானம், நீர் சார்ந்த செயல்கள், நீச்சல், குளியல் போன்றவை மன அழுத்தத்தை குறைக்கும். மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காமல் இருந்தாலே வாழ்க்கை இவர்களுக்கு பாதுகாப்பாக அமையும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் இந்த உலகிற்கு மாற்றம் என்ற பாடத்தை கற்றுக் கொடுக்க வந்தவர்கள். பழையதை அழித்து புதியதை உருவாக்கும் சக்தி இவர்களிடம் இயற்கையாகவே உள்ளது. வாழ்க்கையில் அவர்கள் சந்திக்கும் ஒவ்வொரு வழியும் அவர்களை இன்னும் உயர்ந்த ஆன்மாவாக மாற்றும் படிக்கட்டாகும். இருளிலிருந்து ஒளிக்கு செல்லும் பயணம் இவர்களின் வாழ்க்கை. அதாவது விருச்சிகம் ராசி ஆண்கள் அதிகம் பேசாதவர்கள். ஆனால் அவர்கள் பேசும் ஒரு வார்த்தை கூட ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். வெளியில் மென்மையாகவும் சாதாரணமாகவும் தோன்றினாலும் உள்ளுக்குள் அதிகாரத்தை நோக்கி ஓடும் தீவிர மனப்பான்மை இவர்களிடம் இருக்கும். யாரிடமும் எளிதில் அடங்க மாட்டார்கள். ஆனால் அதை வெளிப்படையாக காட்டாமல் சூழ்நிலையை தங்களுக்கே சாதகமாக மாற்றிக்கொள்வார்கள். வாழ்க்கையில் ஒரு கட்டத்திற்கு பிறகு தலைமை பொறுப்பு, முடிவெடுக்கும் அதிகாரம், மற்றவர்கள் சார்ந்து நிற்கும் நிலை ஆகியவை இவர்களை தேடி வரும். தங்களை மதிக்காத இடத்தில் அவர்கள் ஒருபோதும் தங்கி இருக்க மாட்டார்கள். விருச்சிகம் ராசி பெண்கள் பேசாமல் பார்த்து அனைத்தையும் புரிந்து கொள்ளும் அபூர்வ சக்தி கொண்டவர்கள். அவர்களின் கண்களில் ஒரு மர்மம் இருக்கும். அதுவே பலரை ஈர்க்கும். தங்களை இழிவுபடுத்துவதை அவர்கள் ஒருபோதும் சகித்து கொள்ள மாட்டார்கள். குடும்பத்திற்காக எதையும் தாங்குவார்கள். ஆனால் எல்லை மீறினால் வாழ்க்கை முழுவதையும் மாற்றும் அளவிற்கு தைரியமான முடிவெடுப்பார்கள். தங்கள் உணர்ச்சிகளை அடக்கி கொண்டு வாழ்வதால் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த அழுத்தமே அவர்களை இன்னும் வலிமையானவர்களாக மாற்றும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் என்பது வெறும் மகிழ்ச்சி அல்ல, அது ஒரு கர்ம பிணைப்பாக இருக்கும். குழந்தைகள் பிறந்த பின்பு இவர்களின் வாழ்க்கை முழுமையாக மாறும். பொறுப்பு, கட்டுப்பாடு, எதிர்கால கணிப்பு ஆகியவை அதிகரிக்கும். சில நேரங்களில் குழந்தைகள் மூலமாக சோதனைகளும் வரும். ஆனால் அந்த சோதனைகள் இவர்களின் வாழ்க்கையை சீரமைக்கும் சக்தி கொண்டதாக இருக்கும். குழந்தைகள் தங்கள் பெற்றோரின் வாழ்க்கையை ஒளியும் நோக்கமும் ஆக மாறுவார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் உடல் வலிமையை விட மன வலிமையை அதிகமாக சுமப்பவர்கள்.
உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள் அடக்கிக் கொள்வதால் வயிறு, இடுப்பு, இனப்பெருக்க உறுப்புகள், ஹார்மோன் சமநிலை போன்ற பகுதிகளில் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உள்ளது. கோபம், பொறாமை, பழைய நினைவுகள் ஆகியவற்றை மனதில் வைத்துக் கொண்டால் உடல் அதற்கு பதில் சொல்லும். தியானம், நீர் சார்ந்த செயல்கள், எழுதி போடும் பழக்கம் போன்றவை இவர்களுக்கு பெரிய மருந்தாகும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு 9, 18, 27 போன்ற எண்கள் பல நேரங்களில் முக்கியமாக தோன்றும். கருப்பு, கருநீலம், சிவப்பு கலந்த ஆழமான நிறங்கள் இவர்களின் சக்திகளை அதிகரிக்கும். ஆனால் இந்த நிறங்களை அதிகமாக பயன்படுத்தினால் மனம் கனமாகலாம். அதனால் சமநிலையாக பயன்படுத்த வேண்டும். இரும்பு, செம்பு போன்ற உலோகங்கள் இவர்களுக்கு சக்தி தரும். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களின் தீவிர சக்தி பலருக்கு புரியாது. சிலர் அதை அச்சமாகவும் பார்க்கலாம். அதனால் அறியாமலே எதிர்மறை எண்ணங்கள், பொறாமை, திருஷ்டி போன்றவை இவர்களை சுற்றி உருவாகும். அடிக்கடி மனசோர்வு, காரணமில்லாத கோபம் வந்தால் அது வெளிப்புற ஆற்றலின் தாக்கமாக இருக்கலாம். சுத்தம், தீபம், பிரார்த்தனை, நல்ல நறுமணம் போன்றவை இவர்களுக்கு இயற்கையான கவசமாக செயல்படும். விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை கர்ம பாடம் விடுதல் ஆகும். பழைய காயங்கள், துரோக நினைவுகள், பழி உணர்வு ஆகியவற்றை விட்டுவிட கற்றுக்கொண்ட நாளிலிருந்து இவர்களின் வாழ்க்கை வேகமாக மேலேறும். மன்னிப்பு மற்றவர்களுக்காக அல்ல, தங்களின் விடுதலைக்காக என்பதை புரிந்து கொண்டால் இவர்களின் சக்தி உச்சத்தை அடையும். குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் இந்த உலகத்திற்கு அழிவல்ல, மாற்றத்தை கொண்டு வர வந்தவர்கள். பழையதை சிதைத்து புதியதை உருவாக்கும் சக்தி இவர்களிடம் பிறவிலேயே உள்ளது. அவர்களின் வாழ்க்கை எளிதாக இருக்காது, ஆனால் அது அர்த்தமற்றதாக இருக்காது. இருளில் பிறந்து ஒளியாக மாறுவதே விருச்சிகம் ராசியின் உண்மையான இயல்பு. விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில மனிதர்கள் திடீரென நுழைவார்கள். அவர்களை பார்த்த முதல் நிமிடத்திலேயே ஒரு பழைய நெருக்கம், விளக்க முடியாத ஈர்ப்பு அல்லது காரணமில்லாத வெறுப்பு கூட தோன்றலாம். இது சாதாரணமல்ல, அது ஜென்ம உறவின் அடையாளம். கடந்த பிறவியில் தீர்க்கப்படாத கடன்கள், வாக்குறுதிகள், துரோகங்கள் அல்லது தியாகங்கள் இந்த பிறவியில் மனித உறவுகளாக திரும்பி வரும். அதனால்தான் விருச்சிகம் ராசிக்காரர்களின் உறவுகள் மிக தீவிரமாகவும் வலியுடனும் மாற்றம் தருவதாகவும் இருக்கும். அந்த உறவுகளை புரிந்து கொண்டு சரியான முடிவெடுத்தால் கர்ம சுமை குறைந்து வாழ்க்கை இலகுவாகும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் பகையை வெளிப்படையாக காட்டுபவர்களை விட முகத்தில் சிரித்து பின்னால் குத்துபவர்களால் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். காரணம், இவர்கள் நம்பிக்கை வைத்த பிறகே மனதை திறப்பவர்கள். அந்த நம்பிக்கையை உடைக்கும் சம்பவங்கள் வாழ்க்கையில் ஆழமான காயங்களை உருவாக்கும். ஆனால் ஒவ்வொரு துரோகமும் இவர்களுக்கு ஒரு பாடமாக மாறும். காலப்போக்கில் யாரை எவ்வளவு அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இவர்களின் உள்ளுணர்வு தெளிவாக கற்றுத்தரும். இறுதியில் எதிரிகள் பலவீனமாகி விருச்சிகம் ராசிக்காரர்கள் உளவியல் ரீதியாக வெல்லும் நிலை உருவாகும். அதாவது விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சில சூழ்நிலைகளை மீண்டும் மீண்டும் சந்திப்பார்கள். ஒரே மாதிரியான துரோகம், ஒரே மாதிரியான பிரிவு, ஒரே மாதிரியான போராட்டம், இதெல்லாம் சாபம் அல்ல, கர்ம சக்கரத்தின் நினைவூட்டல். அந்த சம்பவத்தில் மாற்றம் செய்ய வேண்டிய முடிவை எடுத்தால் மட்டுமே அந்த சக்கரம் நிற்கும். பலர் அதையே வேறு முகங்களுடன் மீண்டும் சந்திப்பார்கள். ஆனால் ஒரு நாள் இனி இல்லை என்று மனதில் உறுதி எடுத்தவுடன் வாழ்க்கையை புதிய பாதைகளை திறக்கும்.
மேலும் வீண் சண்டைகளை விரும்பாத விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் சகோதரக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாயை ராசிநாதனாக கொண்டவர்கள். வார்த்தைகளை அளந்து பேசுவது போல செலவு செய்வதிலும் சிக்கனத்தை கடைபிடிப்பவர். எல்லோரிடமும் கண்டிப்பும் கட்டாயம் உடையவர். நீங்கள் எதிலும் சுறுசுறுப்பாக இருப்பவர். துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவர். வாக்கு தவறாதவர். இந்த ஆண்டு மனோதைரியம் அதிகரிக்கும். எல்லா காரியங்களும் சாதகமாக நடந்து முடியும். எல்லா இடங்களிலும் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். எல்லா தரப்பினரும் இருந்தும் ஆதரவு கிடைக்கும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நடப்பார்கள். எப்போதும் பரபரப்பாக காணப்படுவீர்கள். எதிர்ப்புகள் விலகும். பணவரத்து அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். காரிய தடை, வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். கெட்ட கனவுகள் வரலாம். திடீர் கோபங்கள் ஏற்படலாம். எதிர்பாலினத்தவரிடம் கவனமாக பழகுவது அவசியம். தொழில் வியாபாரம் முன்னேற்றமடையும். போட்டிகள் குறையும். தொழில் தொடர்பான தகராறுகள் நீங்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். எழுத்து தொழிலில் இருப்பவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆர்டர் கிடைப்பதில் தாமதம் உண்டாகலாம். பழைய பாக்கிகள் வசூலாவது மன திருப்திகளை தரும். கூடுதல் பணி சுமையால் டென்ஷனுடன் காணப்படுவார்கள். நிலுவையில் உள்ள தொகைகள் வந்து சேரலாம். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம் நடந்த பேச்சுவார்த்தை சாதகமான பலன் தரும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நிலவும். பிள்ளைகளுக்காக செய்யும் பணிகள் திருப்தி தரும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் இருந்த தகராறுகள் நீங்கும். பிள்ளைகளின் செயல்பாடுகள் ஆறுதலை தரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். பெண்களுக்கு நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு எல்லா தரப்பிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் செயலாற்றுவீர்கள். அடுத்தவர்களின் செயலால் கோபம் உண்டாகலாம். கொடுத்த கடனை திரும்பப்படுவதில் முழு மூச்சுடன் செயல்படுவீர்கள். விவசாயிகளுக்கு விளைச்சல் நன்றாக இருக்கும். பாசன வதியை பெருக்கிக் கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். விவசாய உபகரணங்களுக்கு சற்று கூடுதலாக செலவு செய்ய நேரிடலாம். புதிய நிலங்கள் குத்தகைக்கு வந்து சேரும். அறுவடை விஷயங்களில் ஆழ்ந்து திட்டம் தீட்டி நற்பயன்கள் பெறுவீர்கள். உங்கள் விலை நிர்ணயம் துல்லியமாக அமையும். கலைத்துறையினர் எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் உண்டாகும். மற்றவர்களின் கருத்துக்கை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களுடன் பகை ஏற்படலாம். பணவரத்தும் அதிகரிக்கும். காரியங்கள் தாமதமாக நடந்தாலும் வெற்றிகரமாக நடக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டி இருந்தாலும் முடிவில் லாபங்கள் கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் துணிச்சல் வரும். பணவரத்து திருப்தி தரும். எதிர்பார்ப்புகள் குறையும். எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்கும். புதிய ஆர்டர்களும் உழைப்புக்கேற்ற பலனை அடைவார்கள். நிலுவையில் உள்ள பணம் வரும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். திறமை வெளிப்படும். சக மாணவர்களிடமிருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். கவனத்தை சிதறவிடாமல் வகுப்பை கவனிப்பது அவசியம். கூடுதலாக பாடங்களை படிக்க வேண்டி இருக்கும். இந்த ஆண்டு எத்தனை தடை வந்தாலும் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் பின்வாங்க மாட்டீர்கள். எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும். பணவரத்து அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும்.
விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வியாபார போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். மேலும் இந்த ஆண்டு எதிர்ப்புகளை மீறி முன்னேறுவீர்கள். சகாக்கள் மத்தியில் ஆதரவுகள் பெருகும். வீண் வரட்டு கௌரவத்திற்காக சேமிப்புகளை கரைத்து கொள்ள வேண்டாம். கலைத்துறையினரின் படைப்புத்திறன் வளரும். பொது நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கும் அளவுக்கு பிரபலமாவார்கள். நல்ல வாய்ப்புகள் வரும். உங்கள் முன்னேற்றத்திற்கு பாதை வகுக்கும் காலமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த உயர்வுகள் கிடைக்கும். உற்சாகமாக காணப்படுவீர்கள். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை தோறும் அம்பாள் கோவிலுக்கு சென்று காலையில் 3 முறை காலம் வரவும். அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்ட திசைகள் வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை, சிவப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 2, 3, 9. அதே போலதான் மகர சங்கராந்தி பண்டிகை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சில சிரமங்களை தரும். சூரியனின் மகர ராசி பிரவேசம் விருச்சிகம் ராசியினரின் தொழிலில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். வேலையில் தடைகள் மற்றும் திருமண வாழ்வில் பிரச்சனைகள் ஏற்படலாம். குறிப்பாக இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாயில் சஞ்சாரத்தால் அனுகூலமான பலன்கள் பெறுவீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் குறையும். எடுத்த காரியத்தில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். வழக்குகள் தகராறுகளில் சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் மிகவும் அக்கறை காட்டுவீர்கள். தொழிலில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களும் உற்சாகமாக காணப்படுவார்கள். குடும்பத்தில் இருந்த சஞ்சல சஞ்சலவுகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த மனக்கசப்பு மாறும். தாய் வழி உறவினம் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். பெண்கள் எந்த ஒரு செயலையும் மிகவும் அக்கறையுடன் செய்து முடிப்பீர்கள். கலைத்துறையினருக்கு பணிகளில் கவலைகள் இருந்தாலும் நிறைவாக முடியும். அரசியல் துறையினருக்கு மனோதிடம் உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பதில் வேகம் காட்டுவீர்கள். எதிலும் உற்சாகத்துடன் ஈடுபடுவீர்கள். இந்த மாதம் எடுக்கும் முயற்சிகளில் தடைகளுக்கு பின் வெற்றி அடைவீர்கள். உடல் ஆரோக்கியத்திலும் அடிக்கடி பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால் மன நிம்மதி குறையும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொண்டால் கடன்களை தவிர்க்கலாம். எந்த ஒரு புதிய முயற்சியிலும் பெரிய தொகை ஈடுபடுத்துவதை தவிர்ப்பதும் நல்லது. கொடுக்கல் வாங்கலில் பிறரை நம்பி முன்ஜாமீன் கொடுப்பதை தவிர்க்கவும். இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் மறைமுக எதிரிகளின் தொல்லைகள் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கும் எதிர்பாராத இடமாற்றங்கள் கிடைக்கப்பெற்று குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் சற்று ஈடுபாட்டுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். உடல்நலனில் கவனம் செலுத்த வேண்டி வரும். புத்திரர்களால் மன சஞ்சாலங்களும் தேவையற்ற வீண் செலவுகளும் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படுவதும் நல்லது. மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிகம் ராசிக்காரர்கள் பல நேரங்களில் தனிமையை தேர்வு செய்வார்கள். அது தோல்வியின் அடையாளம் அல்ல, மறுபிறப்புக்கான தயார் நிலை. தனிமையில்தான் அவர்கள் தங்களை மீண்டும் கட்டமைக்கிறார்கள். உலகத்திலிருந்து ஒதுங்கிய அந்த காலம் பின்னாளில் பெரிய மாற்றங்களுக்கு அடித்தளமாக மாறும். பலர் அந்த அமைதியை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் அதை ஒரு ஆயுதமாக மாற்றிக்கொள்வார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தெய்வ அனுக்கிரகம் ஆரம்பத்தில் அல்ல, உச்ச சோதனைக்கு பிறகே முழுமையாக வெளிப்படும். எதுவும் இல்லை என்ற நிலையில் எதிர்பாராத ஒரு வாய்ப்பு, ஒரு மனிதர், ஒரு திருப்பம் தோன்றும். அது வெறும் அதிர்ஷ்டம் அல்ல, பல பிறவிகளின் கணக்கு சமநிலை. அந்த தருணத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் புரிந்து கொள்வார்கள் தங்கள் வழி வீணாக இல்லை என்று. அதன் பின் வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியாக உயர்ந்த நிலையை நோக்கி நகரும்.
விருச்சிகம் ராசிக்காரர்கள் சந்திக்கும் ஒவ்வொரு முடிவும் ஒரு மரணம் போல தோன்றலாம். ஆனால் அது உண்மையில் மறுபிறப்புக்கான வாசல். பழைய நான் சிதைத்து புதிய நான் உருவாகும் ஒவ்வொரு தருணமும் இவர்களின் வாழ்க்கையில் நிகழும். இதுவே விருச்சிகம் ராசியின் உச்ச தெய்வ சக்தி. இருளை பயப்படாமல் கடந்து செல்லும் போது ஒளி தானாகவே அவர்களை தேடி வரும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் இந்த உலகத்திற்கு சுலபமாக வாழ வரவில்லை, ஆழமாக வாழ வருகிறார்கள். அவர்களின் வாழ்க்கை அனைவருக்கும் புரியாது. ஆனால் அது அர்த்தமல்ல. ஒவ்வொரு கண்ணீரும் ஒவ்வொரு போராட்டமும் இறுதியில் அவர்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். சாம்பலிருந்து எழும் அக்னி பறவை போல அவர்கள் மீண்டும் மீண்டும் எழுந்து உலகத்தை ஆச்சரியப்படுத்துவார்கள். அதாவது விருச்சிகம் ராசிக்காரர்களின் பண வாழ்க்கை சாதாரண நேர்கோட்டில் செல்லாது. சில காலங்களில் கையும் எதுவும் நிலைக்காது. சேமிப்பு கரைந்து போகும், நம்பியவர்கள் ஏமாறுவார்கள். ஆனால் இந்த ஏற்றத்தாழ்வுகளே அவர்களை பணத்தின் உண்மை மதிப்பை புரிய வைக்கும். இவர்கள் எளிதில் பணக்காரராக மாறுவதில்லை. ஆனால் ஒருமுறை செல்வம் கையில் வந்துவிட்டால் அதை நிலைநிறுத்தும் அறிவும் கட்டுப்பாடும் இவர்களுக்கு இயல்பாகவே வந்து சேரும். இளம் வயதில் வறுமை அனுபவித்த விருச்சிகம் ராசிக்காரர்கள் நடுத்தர வயதில் செல்வத்தின் உச்சத்தை அடைவது மிக அதிகம். விருச்சிகம் ராசிக்காரர்களின் ராஜயோகம் வெளிப்படையான மாட்சியமையா அல்ல, மறைமுக அதிகாரத்தால் வெளிப்படும். மற்றவர்கள் பேசும் இடத்தில் இவர்கள் தீர்மானிக்கும் இடத்தில் இருப்பார்கள். பெரிய நிறுவனங்கள், அரசியல் நிர்வாகம், பாதுகாப்புத்துறை, ரகசியமான பதவிகள், உளவுத்துறை போன்ற துறைகளில் இவர்களின் சக்தி உச்சத்தை அடையும். ஒரு காலத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்கள் பின்னாளில் மற்றவர்கள் அனுமதி கேட்கும் நிலையில் உயர்வார்கள். இது சுய உழைப்பால் கிடைக்கும் ராஜயோகம். விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு பணம் தேடி ஓட வேண்டிய நிலை முடிவுக்கு வரும். அவர்கள் இருக்கும் இடத்திற்கே வாய்ப்புகள் வரத் தொடங்கும். ஒரு காலத்தில் தள்ளப்பட்ட யோசனைகள், மறுக்கப்பட்ட திட்டங்கள், இது நடக்காது என்று சொல்லப்பட்ட கனவுகள் எல்லாம் ஒரே நேரத்தில் உயிர் பெறும். அந்த தருணம் வந்த பிறகு அவர்கள் எடுத்த முடிவுகள் பலரின் வாழ்க்கைகளை மாற்றும் அளவுக்கு சக்தி பெறும். குறிப்பாக ஒரு காலத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களை குறைத்து மதித்தவர்கள் அவர்களின் பெயரை கேட்டாலே மௌனமாகும் தருணம் நிச்சயம் வரும்.